நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி கோவை புலியகுளத்தில் உள்ள விநாயகர் கோவிலில் அதிகாலை முதலே பொதுமக்கள் வழிபாடு நடத்தி வருகின்றனர். அந்த காட்சிகளையும் எமது செய்தியாளர் ஷெர்லியின் வர்ணனையும் நேரலையாக காண்போம். ஷெர்லி, கோவை புலியகுளம் விநாயகர் கோயிலில் நடைபெற்று வரும் விநாயகர் சதுர்த்தி சிறப்பு வழிபாடுகள் குறித்து சொல்லுங்க.
வணக்கம் சரண்யா. ஆவணி மாதம் பார்த்தோமானால் சுமார் விநாயகருக்காக வந்து ஏற்ற மாதமாக கருதப்பட்டு பல்வேறு பூஜைகளும் இந்த மாதம் முழுக்க நடந்து வருகிறது. அதில் குறிப்பாக இன்று விநாயகர் சதுர்த்தி பார்த்தோமானால் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை புளியகுளம் பகுதியில் இருக்கிற முந்தி விநாயகர் கோயிலில் இந்த விநாயகர் சதுர்த்தியான சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக பார்த்தோமானால் ஆசியாவிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய விநாயகர் சிலை இங்குதான் அமைந்திருக்கிறது. அதன் காரணமாக இந்த கோவிலுக்கு ஏராளமான பக்தர்கள் வருகின்றனர். ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலாகவே இந்த கோவில் கருதப்படுகிறது. இன்று பார்த்தோமானால் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அதிகாலை சுமார் நான்கு மணி அளவில் இருந்து இங்கு இருக்கக்கூடிய விநாயகருக்கு முதலில் யாகம் நடத்தி அதன் பின்னதாக அலங்கார பூஜைகள் நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக சுமார் பதினோரு திரவியங்கள் கொண்டு இங்கு இருக்கக்கூடிய விநாயகருக்கு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனை அடுத்து இங்கு இருக்கக்கூடிய விநாயகருக்கு தற்போது அலங்காரமானது நடைபெற்று வருகிறது. சுமார் நான்கு டன் மலர்கள் கொண்டு இங்கு இருக்கக்கூடிய விநாயகருக்கு அலங்காரமும் மற்றும் சந்தன கிரீடமும் அலங்காரம் செய்யப்பட்டு வருகிறது. இதை காண்பதற்காக சுமார் மூன்று மணியிலிருந்தே பக்தர்கள் கூட்டமானது கோவிலுக்கு வருகை தந்து வருகின்றனர். சுமார் இந்த பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது என்றே சொல்லலாம். குறிப்பாக கடந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்தோம்னால் சுமார் மூன்று லட்சம் பக்தர்கள் வந்திருக்கின்றனர். இந்த ஆண்டு அதற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பார்த்தோம்னா விநாயகர் சதுர்த்தி என்பது விநாயகர் பெருமானை வழிபடுவதன் மூலம் கல்வி, செல்வம், வீரம் மற்றும் அனைத்திலும் சிறந்து விளங்கக்கூடும் என்பது ஐதீகமாக கருதப்படுகிறது. அதன்படி இன்றைய விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பக்தர்கள் வந்து இங்கு வழிபட்டு சென்றால் அவர்கள் வேண்டியவை நிறைவேறும் என்பது ஒரு ஐதீகமாக கருதப்படுகிறது. சரண்யா,
ஷெர்லி, மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து இன்று வழிபாடு செய்வார்கள் என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். இதற்காக கோவில் நிர்வாகம் சார்பில் என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது?
குறிப்பாக பார்த்தோம்னா இந்த புள்ளியகுளம் விநாயகர் கோயிலானது ஒரு மத்திய பகுதியில் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒன்று மூன்று சாலைகள் சந்திக்கக்கூடிய ஒரு மிகவும் ஒரு முக்கிய பகுதியில் இந்த விநாயகர் கோயிலானது கருதப்படுகிறது. இது ஆசியாவிலே மிகப்பெரிய விநாயகர் சிலையை கொண்ட கோயில் என்பதால் இது பிரசித்தி பெற்ற கோயிலாகவே கருதப்படுகிறது. இதனால் இங்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வண்ணமும் பக்தர்களும் எளிய முறையில் இங்கு சாமி தரிசனை பெற்று எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வகையில் இந்த சாமி தரிசனம் நடைபெறும் வகையில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா இந்த கோவிலை சுற்றி இருக்க பகுதியில் போக்குவரத்தை ஒரு பக்கமாக திருப்பிவிடப்பட்டிருக்கிறது. சுற்றிலும் காவல்துறையினர் பாதுகாப்பு உடன் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. சரண்யா.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி.